Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மேசி ஃபர்குசன் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசி ஃபர்குசனில் 1035 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய HP 35 HP வந்து வருங்க. வண்டியுடைய மாடல் 1994 மாடல் வண்டிங்க. FC மற்றும் இன்சூரன்ஸ் இந்த ரெண்டுமே வந்து முடிஞ்சிருச்சு. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. 4 டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. 4 டயருமே நல்லா தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டியுடைய ஃபிட்டிங்கில் ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ரெண்டும் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும் மற்றும் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் சொந்த ஓட்டத்துக்கு பயன்படுத்துறவங்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய டிராக்டருங்க. 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை மற்றும் 36 கத்தி வெயிட் கம்மியான ரொட்டவேட்டர்லாம் போட்டு சொந்த ஓட்டத்துக்கு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. மற்றும் ட்ரெய்லர் ஓட்டத்துக்கு தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. நல்ல டீசல் மைலேஜ் கொடுக்கக்கூடிய டிராக்டர் தான் இந்த மேசி ஃபர்கசன் 1035 DI. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 1,05,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 1,05,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் செவ்வல்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மேசி ஃபர்குசன் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் வண்டியை பார்த்துட்டு ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.